இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கிறிஸ்தவர்களுக்கு மத சுதந்திரமும் வார்த்தைக்கு உண்மையாக இருப்பதற்கான உரிமையும் மறுக்கப்படும். என் அன்பான சீடர்களே, நீங்கள் துன்புறுத்தப்படுவீர்கள். தங்கள் உதடுகளிலிருந்து தீமை வெளிவர அனுமதிக்கும் அனைத்து ஏழை ஆன்மாக்களுக்காகவும் ஜெபியுங்கள். உங்கள் கண் முன்னே கிறிஸ்தவர்களின் துன்புறுத்தலை காணும் போது பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்கள். உங்களை துன்புறுத்துகிறவர்களுக்காகவும் கொடுமைப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபியுங்கள். அப்படி செய்வதன் மூலம் சாத்தானின் சக்தியை குறைக்கிறீர்கள். ஒவ்வொரு மனிதனின் விசுவாசமும் சோதிக்கப்படும். அவர்கள் முழுமையாக அசைக்கப்படும் வரை அந்த சோதனை நீடிக்கும். அஞ்சாதீர்கள். உங்களுக்கு ஏற்படும் ஏமாற்றமும் நம்பிக்கை இழப்பும் தான் எனது இரண்டாம் வருகைக்கு முன் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய மற்றும் வெல்ல வேண்டிய கடைசி போராகும். என்னுடைய திருச்சபையின் தலைவராக நியமிக்கப்படும் கள்ள தீர்க்கதரிசி தனது அதிகாரப்பூர்வ அங்கிகளை அணிய தயாராக இருக்கிறான். ஆனால் அவை அவனுக்காக படைக்கப்பட்டவை அல்ல. அவன் என் திருச்சபையை உடைத்து பரிசுத்த நற்கருணையை தீட்டுப்படுத்துவான். இது பக்தியுள்ள கத்தோலிகர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் அவர்களின் விசுவாசத்திற்கும் பெரும் சோதனையாக இருக்கும். எனக்கு உண்மையாக இருக்கும் என் பரிசுத்த ஊழியர்கள் ரகசியமாக திருப்பலி நிறைவேற்ற வேண்டியிருக்கும், அல்லது அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும்.